ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த சைட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு டு வெள்ளோடு போகிற வழியில் ராசா கோயிலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நார்த் ஃபேஸிங்கில் இந்த பிளாட் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பிளாட் இது. முப்பதுக்கு முப்பத்தி ஆறரை சைஸ் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இது. நல்லா மெயினான ஏரியாக்குள்ளே நல்ல ஒரு இயற்கை சூழலில் சைட் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா எட்நூறுரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.